அண்மை செய்தி, ஒரே மையத்தில் எழுநூறு பேர் தேர்ச்சி பெற்றிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ஒரே மையத்தில் எழுநூறு பேர் தேர்ச்சி குறித்து விசாரணை நடத்தப்படும் என tnpsc அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ஒரே மையத்தில் எழுநூறு பேர் தேர்ச்சி குறித்து விசாரணை நடத்தப்படும் என tnpsc அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். காரைக்குடி தேர்வு மையத்தில் மட்டும் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் தேர்ச்சி பெற்றது தேர்வர்களிடையே சந்தேகத்தை எழுப்பியுள்ளதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த நிலையில் இது பற்றின விசாரணை நடத்தப்படும் என tnpsc அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். காரைக்குடியில் இருக்கக்கூடிய தேர்வு மையத்தில் மட்டும் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் தேர்ச்சி பெற்றது குறித்து tnpsc அதிகாரிகள் விசாரணை நடத்தப்போவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் விவரங்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ராஜேஷ். வணக்கம் ராஜேஷ், இது குறித்தான விவரங்கள்.
வணக்கம். நில அளவர் தேர்விலே ஒரே பயிற்சி மையத்திலே படித்த எழுநூறுக்கும் மேற்பட்ட தேர்வர்கள் தேர்ச்சி பெற்றது குறித்து விசாரணை நடத்தப்படும் என tnpsc அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். நில அளவர், வரைவாளர் உள்ளிட்ட பணிகளிலே ஆயிரத்து எண்பது எழுபத்தி ஒன்பது காலியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வு கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் நடைபெற்றது. இந்த தேர்வை சுமார் இருபத்தி ஒன்பதாயிரம் பேர் எழுதியிருந்தார்கள். இதற்கான தேர்வு முடிவுகள் கடந்த பிப்ரவரி மாதத்திலே வெளியிடப்பட்டிருந்த நிலையில் தற்போது அதற்கான கலந்தாய்வு பணிகள் நடைபெற்று வருகின்றது. எனவே அதில் வெற்றி பெற்ற தேர்வுகளுக்கான அந்த பட்டியல் என்பது வெளியிடப்பட்டது. அந்த பட்டியலை பார்க்கும் போதுதான் தெரிந்தது, காரைக்குடியிலே படித்த அந்த தேர்வர்கள், ஒரு தேர்வு மையத்திலே தேர்வு எழுதிய தேர்வர்கள் மட்டுமே எழுநூறுக்கும் மேற்பட்டோர் தேர்ச்சி பெற்றிருப்பது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. ஏனென்றால் தமிழகத்திலே பல்வேறு தேர்வு மையங்கள் இருக்கிறது. ஆனால் ஒரு தேர்வு மையத்தில் படித்தவர்கள் மட்டும் எப்படி எழுநூறு பேர்? ஏனென்றால் அதுல மொத்தம் இருக்கக்கூடிய காலி பணிகளை சுமார் ஆயிரம் பணியிடங்கள், ஏறக்குறைய எழுபது சதவீத காலி பணியிடங்களை நிரப்பக்கூடிய தேர்வர்கள் ஒரு சென்டரில் இருந்து எப்படி வர முடியும்? அவர்கள் அனைவருமே ஒரு குறிப்பிட்ட தனியார் பயிற்சி மையத்திலே படித்தவர்கள் என்றும் கூறப்படுகிறது. இதனால் தேர்வர்கள் தொடர்ந்து சந்தேகம் எழுப்பி வரக்கூடிய நிலையிலே டிஎன்பிஎஸ்சிக்கு புகார் தெரிவித்து வந்தார்கள். இந்த நிலையில் tnpsc அதிகாரிகளிடம் நாம் பேசிய போது அது தொடர்பான விளக்கத்தை கொடுத்திருக்கிறார்கள். ஒரே பயிற்சி மையத்திலே படித்தவர்கள், ஒரே சென்டரில் தேர்வு எழுதியவர்கள் எழுநூறு பேர் தேர்ச்சி பெற்றிருப்பது சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. எனவே இது குறித்து நாங்கள் விசாரணை நடத்தி வருகின்றோம். இதில் தவறு நடந்திருப்பது கண்டறியப்பட்டால் நிச்சயமாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள்.
ஒரே பயிற்சி மையத்தில் எழுநூறு பேர் தேர்ச்சி பெற்றிருக்கக்கூடிய சூழலில் தவறுகள் நடைபெற்றது கண்டறியப்பட்டால் நடவடிக்கை எடுக்கப்படும் என tnpsc அதிகாரிகள் அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.